வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அவசர காலங்களில் எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Red chestnut, rock rose, sweet chestnut, gorse. Red chestnut குடும்ப உறுப்பினர்கள் நலனில் அக்கறை கொள்ள பயன்படுகிறது. ராக் ரோஸ் அளவு கடந்த பயம் விலகவும் மற்றும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளவர்கள் கூட பிழைக்கவும் பயன்படுகிறது. ஸ்வீட் செஸ்னட் கடவுள் அனுக்கிரகம் கிடைக்கவும் டாக்டர்களால் கைவிடப்பட்ட நபர்களும் உயிர் பிழைக்கவும் பயன்படுகிறது. கோர்ஸ் நம்பிக்கை மனநிலை உண்டாகவும் மற்றும் மனித முயற்சியால் முடியாதவை நடக்கவும் மற்றும் டாக்டர்களால் கைவிடப்பட்ட நபர்களும் உயிர் பிழைக்கவும் பயன்படுகிறது. Thanks for watching.